வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால. இந்தியர் சார்ந்த நிகழ்ச்சிகளில் காதை கிழிக்கும் கண்ணை பறிக்கும் ஒலி ஒளி வேண்டாம். இசைத்துறையை முறைப்படுத்த பெர்துபுஹான் உசஹவான் இன்ஸ்பிராசி மலேசியா நடவடிக்கை மேற்கொள்ள திட்டம். தலைவர் DJ Boy நடவடிக்கை. தேசம் செய்திகள் குணனின் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். இசைத்துறையில் டிஜே ஒலி ஒளி உட்பட சில விதிமுறைகளை கடைபிடிக்க இசைத்துறையில் டிஜே ஒலி உட்பட சில விதிமுறைகளை கடைபிடிக்க பெர்துபுஹான் உசஹவான் இன்ஸ்பிராசி மலேசியா எனும் மலேசிய உத்வேக தொழில் முனைவோர் அமைப்பு ஒன்று அமைக்கப்பட்டதாக அதன் தலைவர் DJ Boy கூறினார். நாடு தழுவிய நிலையில் இந்திய சார்ந்த திருமணம், பரிசம், பிறந்தநாள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் நடைபெற்று வரும் வேளையில் அவையெல்லாம் முறையாக நடைபெற நடவடிக்கை மேற்கொள்ளவிருப்பதாக பெர்துபுஹான் உசஹவான் இன்ஸ்பிராசி மலேசியா அண்மையில் நடத்திய ஆண்டு கூட்டத்தில் DJ Boy அவ்வாறு தெரிவித்தார்.
ஹாய், வணக்கம். It's me DJ Boy. Okay, Pertubuhan Usahawan Inspirasi Malaysia President. Okay, நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த ரூஃப் ஒரு என்ஜிஓன்னு உருவாக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ப்ரைஸிங் இஷ்யூ, அப்புறம் டிஜேஸ்க்கு உள்ள இஷ்யூ, அப்புறம் மச்சம் மச்சம் எவ்வளோ இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும்.
இந்த இந்திய சார்ந்த நிகழ்ச்சிகளில் இசை சார்ந்த விஷயங்கள் முறையாக நடக்கிறதா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பல நிகழ்ச்சிகளில் காதை கிழிக்கும் இசை முகத்தில் படும் அளவிற்கு ஒலி அதிகரிக்கிறது என்று வருகையாளர்களுக்கு இடையூறாக இருக்கிறது. மேலும் சில நிகழ்ச்சிகளில் டிஜே அறிவிப்புகள் முறையாக இல்லை. இதனையெல்லாம் முறைப்படுத்த சங்கம் முயல்வதாக DJ Boy தெரிவித்தார்.
ஸோ இது வந்துட்டு டைரெக்டாக நம்ம சால்வ் பண்ணோம்னா சத்தியமாக முடியாது. இதில் நம்ம ஒரு ரூஃப்குள்ளே வந்து அதை எடுத்து போய்ட்டு நம்ம கவர்மெண்ட்டில் வந்துட்டு நம்மளோட பிரச்சனைகள் சொன்னோமா ஒரு பெட்டிஷனாக போட்டு கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு காணும். ஸோ எனக்கு உங்களோட ஆதரவு ரொம்ப முக்கியம். All DJs, sound company, lighting and MC, hurry up please. உங்கள்கிட்ட நான் எத்தனையோ வாட்டி நான் கான்டாக்ட் பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து ஏதோ தான் இருக்கீங்க. தயவு செஞ்சு ஒன்றா இருப்போம், ஒன்றா இந்த பிஸ்னஸஸ்.
இதில் குறிப்பாக பல நாட்கள் சந்திக்காமல் இருந்த உறவினர்கள் நண்பர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக அவர்களுக்கு இருக்கும் பட்சத்தில் பல டிஜேக்கள் அதிக சத்தத்தோடு இசையை வழங்குவது பலருக்கு இடையூறாக இருப்பதால் அதனை தவிர்க்க சங்கம் நடவடிக்கைகள் மேற்கொண்டு அதனை முறைப்படுத்தவிருப்பதாக DJ Boy தெரிவித்தார். மேலும் பொழுதுபோக்கு நிகழ்வுகளுக்கான சேவைகளின் விலைப்பட்டியலை ஒரே வழியாக கொண்டு வருகிறோம். இதன் வழி விலை மாறுபாட்டை தவிர்க்க முடியும். சங்க உறுப்பினர்கள், அமைப்பின் உறுப்பினர்கள் இசைத்துறை தொடர்பில் பயிற்சிகள் வழங்க சங்கம் நடவடிக்கை மேற்கொள்ளும். பகிர்வு இதன் தொடர்பில் விரிவுரைகள், பயிற்சிகள், தொழில்துறை போன்றவை உதவும் எனவும் DJ Boy கூறினார். இசைத்துறையில் உள்ள கலைஞர்களை பதிவு செய்து உரிமங்களை பெற MRM மலேசியாவோடு பேச்சு நடத்தி உறுப்பினர்களுக்கு உதவ நடவடிக்கை எடுக்கப்படும். டிஜே கூடுதல் நிகழ்ச்சி முன்பதிவுகளை சங்கத்தின் நிர்வாக அமைப்பின் உறுப்பினர்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். மேலும் சில இசை தொழில்களின் வருமானத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
டிஜே துறையில் வேலையை முறையாக கற்றுக் கொடுக்க சங்கம் தயாராக இருக்கிறது. எப்படி டிஜேவை செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க நாங்கள் தயாராக இருப்பதால் ஆர்வம் உள்ளவர்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம் என சங்கத்தின் ஆலோசகர் டிஜேசி தெரிவித்தார்.
ஹாய், வணக்கம். என் பேர் டிஜே ஜெஸ்ஸி. ரைட், இப்போ உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா டிஜேஸ், நிறைய டிஜேஸ் இருக்காங்க. சும்மா ஒர்க்மேன் போட்டுட்டு டிஜே பண்ணுறாங்க, சின்ன சின்ன சாமானை வச்சுக்கிட்டு டிஜே பண்ணுறாங்க. அது டிஜேக்கு அழகு இல்லை. டிஜேனா ஒரு ப்ராப்பர் அகாடமியில் சேர்ந்து டிஜே ஆகணும், அதுதான் டிஜே. டிஸ் ஜோக்கின்றது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு பொருளை கற்றுக்கிறது வந்து சின்னங்களை எப்படி பார்த்தோன்னே கற்றுக்க முடியாது. அதை ப்ராப்பராக அதுக்கு தகுந்த சீனியர் டிஜேஸ் எல்லாம் இருக்காங்க. எப்படி கற்றுக்கணும், அதுக்கு உள்ள நம்ம வந்து என்ன புருஷத்தோன்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த புருஷத்தோனில் பார்த்தீங்கன்னா எப்படி டிஜே நீங்கள் ஆக போகிறீங்க, எப்படி டிஜே கற்றுக்கணும் அது இருக்குது. நீங்கள் வந்து PUIM அதை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க எல்லோரும் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த கோர்ஸில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லது. என்ன டிஜே பண்ணுறோம், ஒரு ப்ராட்காஸ்டிங் என்ன பண்ண போகிறீங்க, அதாவது கல்யாணம் இருக்குது, மேடை ஃபங்க்ஷன் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயம் சோஷியல் மீடியாவில் இருக்குது. சும்மா எடுத்தோடனே நம்ம வந்து இப்போ டிக்டாக், இப்போ இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா டிக்டாக்கில் ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு அப்படி யூடியூப்லேருந்து நேராக போட்டுக்கிட்டு நானும் டிஜே பேரை போட்டுக்கிட்டு நானும் ஒரு டிஜே, நானும் பாட்டு போடுறேன், அப்படி இருக்கக்கூடாது. அது இல்லை டிஜே. நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் கற்றுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
இந்தியர் சார்ந்த நிகழ்ச்சிகளில் சத்தம் அதிகம் வைத்து நிகழ்ச்சி படைக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. வருகையாளருக்கு இடையூறு இல்லாத வண்ணம் டிஜே இருக்க வேண்டும். அதனை முறைப்படுத்தவே சங்கம் இம்முயற்சியை மேற்கொள்ளவிருப்பதாக டிஜே சாம் கூறினார்.
ஹாய், வணக்கம் அனைவருக்கும். ஓகே, இன்றைக்கி என்ன ஒரு டாபிக் பேசுகிறோன்னா சவுண்ட், ஈவெண்ட் சவுண்ட். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு என்ன சொல்லுவாங்க, ஓப்பன் ஏரியாவில் வந்து சவுண்ட் போட்டு நிறைய பேருக்கு வந்து சவுண்டுனா என்னென்னா ஒரு சத்தமாக இருந்தால் தான் சவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அது இல்லை, சவுண்டை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். அதே நேரத்தில் எந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஹாலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எம்டியான லேண்டில் சவுண்ட் போட்டாலும் சரி, சவுண்டை கண்ட்ரோல் பண்ணி ஆள் பேசும்போது ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது அவங்க பேசுகிறதே விளங்காமல் கத்தி பேசுகிறதுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த சவுண்ட் இண்டஸ்ட்ரியில் சில பேருக்கு தெரியல, சில பேருக்கு தெரியுது. ஆனால் அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு மனசு இருக்கும் போது சில பேர் வெக்கப்படுறாங்க அதை கேட்கறதுக்கு. அதுக்கு தான் நம்மளோட PUM, நம்மளோட NGO இன்றைக்கி ரெடியாகி ஒரு ரூஃபில் இருந்து இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம்.
இவ்வாண்டு கூட்டத்தில் பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதில் 30க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பர்துபுஹான் உசஹவான் இன்ஸ்பிரசி மலேசியா சங்கத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் உறுப்பினர்களாக இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்புக்கு 012-421 1981 எனும் மலேசிய உத்வேக தொழில்முனைவோர் அமைப்பொன்று அமைக்கப்பட்டதாக அதன் தலைவர் DJ Boy கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.